ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு எங்கெங்கேயோ வேலை தேடுறாரு. ஆனா நம்ம சூர்யாக்கு வேலை கிடைக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரியோட கொலை தொழிலவே எடுத்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா இருந்துட்டு முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் நம்ம மகாவோட அப்பாவும் சேர்ந்து களிமண்ணோடு சேர்த்து பெரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னோட புருஷன் இருந்துட்டு இந்த தொழிலை இப்ப செய்யறாரு, இதை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மகா ஒரு பக்கம் ஜாலியா இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் பார்த்தா தாத்தா இருந்துட்டு இங்க பாரியா சூர்யா, நீ எதை பண்ணாலும் சீக்கிரமா முன்னேறணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி தாத்தா, இந்த தொழிலவே செஞ்சு நான் இதுலயே பெரிய ஆளா வரேன் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு தாத்தா கிட்ட சொல்லவும், நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாரு சூர்யா, நீ கௌதமோட பெரிய ஆளா வந்து நிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு பாட்டி, இந்த நல்ல நேரத்துல அவன் பேரை இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு பாட்டி கிட்ட சொல்லவும், சரிடா அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி இருந்துட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க இந்த வேலையை செய்வீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு சூர்யாவை பார்த்து கேட்கவும், இங்க பாருங்க உழைச்சாதான் சம்பளம் வரும், அதே மாதிரி நான் இந்த வேலையவே செஞ்சுக்கிறேனே அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம சித்ராக்கு கால் பண்ணி சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு இவன் இந்த வேலையை செய்யறானா, ஐயோ இதெல்லாம் பார்க்க எனக்கு இதெல்லாம் பார்த்தே ஆகணுமே நானு அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்தா எனக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி அனாமிகாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் கௌதம் கிட்ட போய் சொல்றாங்க. கௌதம் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இவன் இப்படியெல்லாம் ஆகணும்னு சொல்லிட்டு தானே இவ்வளவு எதிர்பார்த்தேன், கண்டிப்பா இவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்ப கொடூர புத்தியோட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா அவன் ஜெயிக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சித்ரா இருந்துட்டு கண்டிப்பாடா நம்ம போயிட்டு அவங்க இந்த வேலையை பாக்குறத நம்ம பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ராவும் கௌதமும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மா நாளைக்கு போலாமா, இந்த பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு கிளம்பி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சித்ரா இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட இங்க பாருடா, அதிகமா குடிக்காதடா, உடம்புக்கு கேடுடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்கம்மா, நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படவே படாதீங்க, கண்டிப்பா இந்த பார்ட்டியே நான் நல்லா என்ஜாய் பண்ணணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்ட்டியில எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே எல்லாருமே ரொம்ப ஆடி பாடி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கவே நிறைய பிசினஸ் டீல் பேசுறாரு நம்ம கௌதம் இருந்துட்டு. அதுக்கப்புறம் அந்த டீல் எல்லாம் ரொம்பவே இல்லீகலா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சா அந்த கம்பெனி எல்லாமே நம்ம கௌதம் விட்டு போயிடும். இது தெரிஞ்சும் நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லாமே இல்லீகலா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு இந்த வேலையை ரொம்பவே சந்தோஷமா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவும் மகாவோட அப்பாவும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா, பிரபா, தாத்தா, பாட்டி, நம்ம சூர்யாவோட அம்மா எல்லாருமே நம்ம சூர்யாவும் மகாவோட அப்பாவையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. என்னோட பையன் எவ்வளவு அழகா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவோட அம்மா இருந்துட்டு ரொம்பவே அழகா ரசிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா இருந்துட்டு இங்க பாரு சூர்யா, உன்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வேலையெல்லாம் பாக்குறதுக்கு உனக்கு தெரியுமா சூர்யா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு கத்துக்கலாம் கத்துக்கலாம் தாத்தா, எனக்கு தான் கத்துக் கொடுக்க மாமா இருக்காரே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரியா சொன்னீங்க மாப்பிள்ள, கண்டிப்பா நான் உங்களுக்கு கத்துத்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அனாமிகா இருந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணி ஆகணுமே, இவங்க சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா இருந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரபா கிட்ட ஏதாச்சும் வம்பு இழுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா கிட்ட போயிட்டு என்ன பிரபா, நம்மளும் போய் செய்யலாமா அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா கிட்ட கேட்கவும், இங்க பாரு உனக்கு வேற வேலையே இல்லையா, என்கிட்ட எதுக்காக பேசுற, என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி நம்ம அனாமிகா கிட்ட பேசவும் நம்ம விஜய் இருந்துட்டு என்ன கேட்டுட்டா இப்போ உனக்கிட்ட, எதுக்காக இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள சண்டை வருது. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இங்க பாருங்க, எதுக்காக இப்ப சண்டை போடுறீங்க, என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நான் எதுவுமே சொல்லல, நம்மளும் இந்த வேலையை செய்யலாமான்னு தான் கேட்டேன், அதுக்கு இந்த மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, நான் என்ன பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு நீ எதுக்காக அவகிட்ட போய் பேசுன அனாமிகா, நீ அவ கூட பேசவே பேசாதா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு இங்க பாருங்க விஜய், இதுக்காக தான் நான் எங்க வீட்டுக்கு போகலான்னு சொன்னேன், நீங்க கேட்டீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட கேட்கவும் விஜய் இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, நான் உன்னை இங்க வான்னு சொல்லவே இல்லை, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறதா இருந்தா போறதுன்னு தானே சொன்ன, நீ தானே இங்க வந்த, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கத்திட்டே இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகா கிட்ட சொல்லவும் அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே வாயடிச்சு போய் நின்றுறாங்க. நம்ம இது பேசுறது விஜயா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. இந்த வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணலாம்னா எனக்கே பிரச்சனை வந்து நிக்குதே அப்படின்ற மாதிரி ரொம்பவே கடுப்பா இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம சித்ராக்கு கால் பண்ணி சொல்றாங்க, இவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க, இவங்க என்ன பண்ணாலும் இவங்களை அடக்கவே முடியல என்னால அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு நான் ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டு போட்டுட்டு உன்கிட்ட சொல்றேன் அனாமிகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்க நீங்க பார்ட்டிக்கு வரீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா கிட்ட கேட்கவும் இல்ல இல்ல எனக்கு இங்க வேலை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்ட்டியில இருந்துட்டு எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே என்ஜாயா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லாருமே வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. பார்ட்டியும் முடிஞ்சிடுது. முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல ரெண்டு பேருமே அவ்வளோ பெரிய வீட்டுல ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருக்கிறது ரொம்பவே போரிங்கா இருக்கு நம்ம சித்ராக்கும் கௌதம்க்கும். இத்தனை நாளா யாரையாச்சும் வெறுப்பேத்திட்டே இருப்போம், ஆனா வீட்டுல யாருமே இல்லை, வெறிச்சோடி போயிருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு ஒண்ணும் இல்லடா, இந்த வீட்டுல இத்தனை நாள் வரைக்கும் நிறைய பேர் இருந்தாங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறத மட்டும் ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா இத்தனை நாள் இதுக்காக தானே நீ இவ்வளோ சந்தோஷமா காத்துட்டு இருந்த, இப்ப மட்டும் ஏமா இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்லவும் சித்ரா இருந்துட்டு இல்லடா ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருப்ப இங்க பாருமா, அவங்க இல்லாதவனுக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட கேட்கவும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இந்த வீடே நிறைஞ்சு இருக்க மாதிரி இருக்கும், இப்ப நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கோம் இல்லையா, அதனாலதான் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே, நீ போய் தூங்குடா, காலையில சீக்கிரமா எழணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்கம்மா நீங்களும் போய் தூங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு மகா கிட்ட போயிட்டு இங்க பாரு மகா, நம்மளும் ஏதாச்சும் பிசினஸ் பண்ணணும் மகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பிசினஸ்க்கா பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, நீ நம்ம அங்க இருக்கும்போது நீ ஒரு நாள் தனியா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்ன இல்லையா, அது என்னாச்சு மகா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓ ஆமா இல்லக்கா, எனக்கே ஞாபகமே இல்லை, நீங்க எப்படியோ ஞாபகப்படுத்துனீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் தனியா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல நான் பேசி பாக்குறேன், நீங்களும் நானும் தனியா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கிட்ட போய் சொல்லவும் சூர்யா இருந்துட்டு இப்ப நம்ம பண்ணலாம், நீ பேசி பாரு மகா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ராவும் கௌதமும் நம்ம கோடீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு கட்டையை எடுத்துட்டு போய் இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்தீங்க, உங்களுக்கு இந்த வீட்டுல அனுமதியே இல்லை, முதல்ல வெளியே போங்க அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க நிலைமையெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே இலக்காரமா பேசவும் நம்ம மகாக்கு வந்துட்டு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, தேவையில்லாம வந்து இங்க வம்பு பண்ணிட்டு இருக்காதுங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே நம்ம சித்ராவையும் கௌதமையும் விரட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கண்ணே, உங்க நிலைமைய பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சு நான் எத்தனை நாள் கனவு கண்டிருக்கேன் தெரியுங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே கொடூரமா பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதையே இல்லை, இங்க இருந்து கிளம்ப போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி நான் ரொம்பவே கோவமா நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லவும் நம்ம கௌதம் இருந்துட்டு எதுக்காக இப்ப துள்றீங்க, ஒண்ணுமே இல்லைன்னாலையும் நல்லா வாய் மட்டும் நல்லா வருது அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு கோடீஸ்வரியை கேட்கவும் ஐஸ்வர்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் கிட்ட, இங்க பாருடா, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசாத, எங்க வீட்டுக்கு வந்துட்டு எங்க கிட்டயே நீ திமிரா பேசுறியா, போடா வெளியில அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கோவமா சொல்றாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்ப துள்ளாதடி அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யாவும் வாயை அடிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தா இருந்துட்டு ரொம்பவே நெஞ்சு வலியில நெஞ்சு வலிக்கிற மாதிரி பண்றாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நடிக்காதீங்க, போய் சேர்ந்துட போறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தாவை பத்தி கேட்கவும் சூர்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருடா, இதுக்கு மேல உனக்கு மரியாதையே இல்ல, ஒழுங்கு மரியாதை போயிடு அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் இருந்துட்டு மேலும் மேலும் பேசிட்டு இருக்கவும் நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து நம்ம கௌதம பிடிச்சி சரியான அடி அடிச்சிடுறாரு. அடிச்ச உடனே நம்ம கௌதம் இருந்துட்டு கீழே போய் விழுந்துடுறாரு. இதெல்லாம் பார்த்த நம்ம சித்ரா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, என் பையனவே அடிக்கிறீங்களா, நாங்க யாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு, இப்ப பாருங்க நாங்க யாருன்னு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ராவும் கௌதமும் ரொம்பவே கோவமா யாரையோ வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் கௌதமும் நம்ம மகா கிட்டயும் சூர்யா கிட்டயும் மாட்டிட்டு என்ன ஆவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.